வணக்கம். இன்றைக்கி என்னோடய ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டில் யாருமே இல்லையா அப்படின்ட்டு. அதுக்கான விளக்கம் தான் இந்த வீடியோ. இந்த நைட் ஷிஃப்ட்டு வேலை செய்கிறவங்க வீட்டிலலாம் இந்த மாதிரி தான் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். எத்தனை பேர் வீட்டில் பசங்க வந்து நைட் ஷிஃப்ட்டு வேலை செய்கிறீங்கன்ட்டு இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறையா வீட்டில் இந்த மாதிரி நடக்குது. ஒரு வீட்டில் 4-5 பேர் இருந்தாக்கா எந்த பிரச்சனையும் இல்லை, சமையல் செஞ்சு எல்லோரும் சாப்பிடுவாங்க. ஒருத்தர் வந்து நைட் ஷிஃப்ட்டு போனாலும் பிரச்சனை இருக்காது. எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் 2 பேர், நானும் என் மகனும் தான். நாங்கள் ஊரில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அப்போ வந்து எது சமைச்சாலும் எனக்கு வந்து சேர்த்து செஞ்சாலும் அதை வந்து என் பொண்ணு வீட்டுக்கு இந்த மாதிரி கொடுத்துருவேன். ஏம்மா இது இருக்குது எடுத்துக்கிறியா அப்படின்ட்டு கொண்டு போய் கொடுத்துருவேன். ஆனால் இங்கே ஊருக்கு வந்ததுலேருந்து நானும் என் மகனும் மட்டும்தான். ஆனால் என்ன சமைக்கிறது ஏது சமைக்கிறதுன்னு பெரிய ஒரு இதாக இருக்கும். என் மகன் நைட் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு காலையில் 6 மணிக்கு வந்து தூங்குனா சாயங்காலம் 6 மணிக்கு தான் எந்திரிக்கிறாங்க. அன்றைக்கி காலையில் 6 மணிங்கிற மாதிரி தான் இருக்கும் எங்கள் பொழப்பு. அதனாலேயே வந்து நான் சரியாக சமைச்சு சாப்பிட்றதே இல்லை. ஏன்னா வந்து மத்தியானம் சமைச்சா நான் ஒரு ஆளுக்கு என்ன சமைக்க போகிறேன், என்ன சாப்பிட போகிறேன் அப்படின்ட்டு சரியாக எதுவும் செஞ்சு சாப்பிட மாட்டேன். ஏதோ ஒன்று, ஒரு தோசையோ இல்லை ஒரு கோதுமை தோசை இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு தானே மதியம் அப்படின்ட்டு அப்படி செஞ்சு சாப்பிட்ருவேன். ஆனால் ஒரு நாள் வந்து சமைக்காமல் ஏதோ அப்படியே விட்டுட்டு அன்றைக்கி கரெக்டாக மத்தியானமாக ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு வந்து ஏம்மா எதுவுமே சமைக்கலையான்னு என் மகன் கேட்பா. அப்படி அந்த மாதிரி தான் போவோம். இப்போ நாம் ஒன்று நினைப்போம், அவங்க ஒன்று செய்வாங்க. ஒரு கரெக்டான ஒரு ரொட்டீனே இருக்காது. ஏன்னா அதிகாலையில் 6 மணிக்கு வரும்போது அது எப்படி வந்து சமையல் செஞ்சு கொடுக்கறது? ரொம்ப இட்லி மாவு இருந்துச்சுன்னா தோசை ஊற்றி கொடுத்துருவேன். இதே வேறு சாப்பாடெல்லாம் செய்யவே முடியாது. 6 மணிக்குன்னா 4 மணிக்கு எந்திரிச்சு செய்யணும். நாம் தூங்குறதே நம்ம நைட்டு வந்து கொஞ்சம் லேட் ஆகிடும். அதனால் என்னாலையும் 4 மணிக்கு எந்திரிச்சு டக்குன்னு செய்ய முடியாது. 6 மணிக்கு மாவு இருந்துச்சுன்னா நான் வந்து தோசை ஊற்றி கொடுத்துருவேன். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நைட் ஷிஃப்ட்டு வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா ஊரில் இருக்கும்போது நான் எங்கள் பையன் வந்து சென்னையில் இருக்கும்போது ரொம்ப ஹெல்த் இஷ்யூ ஆகிடுச்சி. அதனாலேயே நானும் கூடவே வந்து இங்கே வீடு எடுத்து இங்கேயே வந்துட்டோம். அங்கே இருக்கும்போது பார்த்திங்கன்னா என் பொண்ணு வீட்டுக்கு, தங்கச்சி வீட்டுக்கு, தம்பி வீட்டுக்குன்ட்டு போயிட்டு நேரத்தை ஓட்டிடுவேன். சாயங்காலம் வந்து ரெடி பண்ணி அனுப்புவேன். உள்ளூர்லேயே வேலை இருந்தது. அப்புறம் சென்னையில் வேலை வாங்கிட்டு வந்ததுமே பையன் ஒரு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டான்ட்டு நானும் இங்கே வீடு பார்த்துட்டு இங்கேயே வந்துட்டோம். இப்போ 2 பேர் இருக்கிறதுனால சமையல் தான் எனக்கு பெரிய வேலை. ஏன்னா காலையிலேயே அவங்க வந்து தூங்கிறதுனால எதுவுமே வந்து செஞ்சு சாப்பிட முடியல. அந்த லீவ் நாளில் மட்டும்தான் சாப்பிட முடியுது. அதுக்கும் மாற்றி சாப்பிடும்போது அது ஒரு மாதிரி உடம்பு இதாகுதுன்னு சொல்லுவாங்க. நிறையா பேர் இன்றைக்கி வந்து நைட் ஷிஃப்ட் தான் வேலை செய்கிறீங்க. பசங்கள்லாம் பாவம் ரூமில் தங்கிட்டு அவங்க வந்து என் மகன் கூட சொல்லுவான், ஒரு லீவ் நாளில் பண்டிகை நாளில் ஒரு டீ கடை கூட இருக்காது, வெளியில் சாப்பிடவே முடியாதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தான். அப்புறமே தான் எனக்கும் மனசு கேட்கல, என்னடா இப்படியே இருக்கே, சரி நாம் அங்கேயும் வாடகை கொடுத்துக்கிட்டு இங்கேயும் பையனுக்கு ஆகிற செலவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குதுன்னு தான் நம்ம ஒட்டுக்காவே இங்கேயே வந்துடலாம் அப்படின்ட்டு இங்கேயே வீடு பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து இப்படி தான் நடக்குது. நான் வந்து இன்றைக்கி தான் சரி எப்பயும் சமைப்பேன். சரி இன்றைக்கி பாருங்கள் சத்தமே இல்லாமல் சமைக்கணும். ஒரு மாதிரி டமால் டிமில்னு சாமானை போட்டேன்னு வச்சுக்கோங்க, பையன் எந்திரிச்சிருவானே அப்படின்ட்டு மொல்லமாக நான் மட்டும் இருக்கிறதுனால பூனைக்குட்டி மாதிரி அப்படியே சமைச்சிக்கிட்டு தைக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இப்படியே போயிட்டுருப்பேன். இன்றைக்கி வந்து ரசம் சுண்டக்காய் குழம்பு அருமையாக இருந்தது. இந்த கசப்பே இல்லாமல் ஒரு சுண்டக்காய் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி சமையலெல்லாம் முடிச்சுட்டு கிச்சனெல்லாம் சுத்தப்படுத்திட்டு வேலையெல்லாம் டக்குன்னு முடிச்சுட்டு தைக்கிறதுக்கு உக்காரணும். அதனால் இப்போ வந்து ரொம்ப நாள் ரசம் வைக்கிறது தான் எனக்கு பெரிய வேலையாக இருக்கும். ஏன்னா கொஞ்சமாக ரசம் வைக்க முடியாது, நிறையா தான் ரசம் வைக்க முடியும். ஒரு கப்பு ரசம்லாம் வைக்க முடியாது இல்லையா? குழம்பு மாதிரிலாம் கம்மியாக வைக்க முடியாது. எனக்கு அது ஒரு இது. இன்றைக்கி பார்த்தா சரி ரொம்ப நாள் ஆச்சு ரசம் வச்சுன்ட்டு இன்றைக்கி ரசத்தை வச்சுட்டு சுண்டக்காய் குழம்பு வச்சுட்டேன். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நம்ம கை கழுவுறோம் கிச்சனில் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் ஒரு குண்டால கூட தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. என்னுடைய டிப்ஸ் இதுதான். 1000 தாட்டி நாம் வந்து கிச்சனில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா பைப்பை திறந்துக்கிட்டே இருப்போம், தண்ணி கை கழுவிட்டே இருப்போம். எங்கள் வீட்டு வேலை தான் இருக்கிறதுலே பெரிய கொடுமையானதுன்னு நான் சொல்லுவேன். சம்பாதிக்கிறது கூட நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், சம்பாதிக்கிறது கூட சம்பாரிச்சிடலாம். ஆனால் அந்த வீட்டு வேலைகளை தான் பாத்திரம் கழுவணும், துணி எல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு துணி காய வைக்கணும், வீட்டை சுத்தப்படுத்தணும், வீட்டை மாப் போடணும், எல்லாமே இருக்குது. இந்த படத்தில் கூட காமிச்சிங்கன்னா மாமியார் கொடுமைன்ட்டு இந்த வீட்டு வேலைகளை தான் சொல்லி கொடுமைப்படுத்துவாங்கன்னு நான் எல்லாருக்கிட்டேயும் சொல்லிகிட்டு இருப்பேன் காமெடியாக. அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். கிச்சன்லெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி சாப்பாடே தான், சாயங்காலமும் சாப்பாடே தான். ஏன்னா எங்கள் பையனுக்கு வத்த குழம்பு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப பிடிக்கும். அது சுண்டக்காய் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. 10 ரூபாய்க்கு கிடச்சிது, கொண்டு வந்தாங்க. அது வந்து வச்சது நல்லா கசப்பே இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து சுத்தப்படுத்திட்டேன், கிச்சனெல்லாம் சுத்தப்படுத்திட்டு இப்போ போய் எந்த மகன் எந்திரிப்பானான்னு எட்டி பார்க்கலான்ட்டு போனேன். ஆனால் அவங்க இன்னும் எந்திரிக்கலை. சத்தம் அவ்வளோ கேட்கல போல இருக்குது. சத்தம் கேட்டிருந்துச்சுன்னா ஓரளவுக்கு எழுப்பி விட்டாக்க எந்திரிச்சுக்குவாங்க. மறுபடியும் சாப்பிட்டுட்டு தூங்குனாக்கா அவங்களுக்கு அசிடிட்டி மாதிரி ஆகிடுது. அதனாலேயே நானும் வந்து எழுப்புறதில்ல. சரி அவங்க எந்திரிக்கும் போது எந்திரிக்கட்டும் அப்படின்ட்டு காலையில் ஒரு மைல்டாக அதுவும் சட்னியெல்லாம் அரைச்சி கொடுத்தா அதுவும் வந்து அசிடிட்டி மாதிரி ஆகுது அப்படிங்கிறாங்க. இப்படியே தான் இந்த நைட் ஷிஃப்ட்டு பாவங்கள்ங்கிற மாதிரி ரொம்ப கொடுமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ரசம் ரெடி ஆகிடுச்சி, குழம்பும் ரெடி ஆகிடுச்சி, சாப்பாடு வச்சாச்சு. ரசம் ஒரு கொதி வந்ததுமே இறக்கிடணும், இல்லைன்னா ஒரு மாதிரி கருத்து போகும். சுண்டக்காய் குழம்பு தான் அருமையாக இருந்துச்சு. இது நைட்டு வரைக்கும் இதே தான். கொஞ்சம் போட்டாலே போதும், அவ்வளோ சோறு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பச்சை சுண்டக்காய் வத்தல் இந்த கருப்பாக காஞ்சி போய் கூட வச்சுருப்பாங்க, அதுவும் நல்லது தான். இருந்தாலும் இந்த பச்சை சுண்டக்காய் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நானே சமைச்சிட்டு நானே தான் போய் சாப்பிட்ணும்.
என்னை யாரும் சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கும் இல்லை. எந்திரிச்ச வாட்டி தான் பையன் கேட்பான், அம்மா சாப்பிட்டியாம்மா அப்படின்ட்டு. இப்போ வந்து எந்நேரம் சாப்பிட்டாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி மகனை எழுப்பலாமா, எந்திரிச்சிட்டு இருக்கானான்னு போய் பார்த்தேன். கதவை திறக்கிற சத்தத்தை கேட்டால் கூட ஒரு மாதிரி எந்திரிச்சிருவாங்க. அதனால் சும்மா பார்த்து மொல்லமாக கதவை திறந்து, இங்கே தான் என் மகனுக்கு ரூமு, இங்கே தான் பகலெல்லாம் படுத்துட்டு இருக்கிறதுனால நான் மட்டும்தான் இந்த வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு சமையல் வேலை முடிச்சுட்டு டைலரிங் வேலை பார்ப்பேன். அதனால தான் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, வீட்டில் யாருமே இல்லையாம்மா அப்படின்னு கேட்டாங்க. நைட் ஷிஃப்ட்டு வேலையில் இருக்கவங்க வீடெல்லாம் இப்படி தான் இருக்கும். பகல் அமைதியாக இருக்கும், நைட்டும் கிளம்பிடுவாங்க. அந்த லீவு நாளில் மட்டும்தான் ஆளுங்க வீட்டில் இருப்பாங்க. இப்போ வந்து பாருங்கள், சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ தைக்க போகலாம் அப்படின்ட்டு நல்லா எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இவ்வளோதான் வேலை. வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம். நான் எங்கேயும் போக மாட்டேன். வீட்டுக்குள்ளேயே இருந்து எனக்கு இந்த தைக்கிற வேலை இருக்கிறதுனால எனக்கு டைம் போயிடுது. இல்லைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நான் மட்டும் தனியாக இருக்கிறதுனால பையன் தூங்கிட்டு இருப்ப, பகலெல்லாம் தூங்குறது, நைட்டானால் வேலைக்கு போயிடுறது. அப்போ பேச்சு துணைக்கு கூட ஆள் இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த வேலையும் எனக்கு இந்த யூடியூப் மட்டும்தான். இப்போ வந்து நைட்டி கொடுத்துருந்தாங்க, உயரத்தை கம்மி பண்ணி கொடுக்க சொல்லி. இங்கே ஈவினிங் ஆனால் மழை வந்துடுது. தினமும் ஈவினிங் ஆனால் மழை வருது. அதனால் ரெயின் கோட்டெல்லாம் போட்டுட்டு தான் ஆஃபீஸ் கிளம்புவா. அப்படி அது தண்ணி வடிட்டுன்ட்டு எல்லாம் ஆங்கரில் மாட்டி வச்சுருந்தோம். அதெல்லாம் மடித்து எடுத்து வச்சுட்டு இப்போ அந்த நைட்டியை வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உயரத்தில் இருந்தது. அதை வந்து சைஸு கம்மி பண்ணிவிட்டு சைடும் பிடிச்சி கொடுங்க அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. சரி இன்றைக்கி அதை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அது தைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவில் இருந்ததுனால தனித்தனியாக தான் கட் பண்ணி தைக்கணும். ஏன்னா ஒரே அளவாக தைச்சாக்கா ஒன்று முன்ன பின்ன வந்துடும். அதனால் இப்போ தைக்கிறதுக்கு உக்காந்துக்கிட்டேன். அப்படியே டிவி பார்த்துக்கிட்டே தைக்கிறதுக்கு உக்காந்துட்டு நாம் வேலை செய்யலான்னு போகும்போது கரெக்டாக வந்து மகன் எந்திரிச்சிட்டு வருவா. அப்படியே சரி இது இன்றைக்கி தைச்சி கொடுத்தா அதை நாளைக்கெல்லாம் கேட்டாங்க. அதனால் இன்றைக்கி வேறு எந்த வேலையும் செய்யலை, இது மட்டும்தான் போயிட்டுருந்தது. இப்படி தான் வந்து வீட்டில் எனக்கு இந்த டெய்லர் தொழிலும் யூடியூப் இல்லைன்னா எனக்கு நேரமே போகாது, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கும். இது இருக்கங்காட்டி தான் எனக்கு வந்து கை கொடுக்குது. அது தைக்கிறதுக்கெல்லாம் உக்காந்துட்டிங்கன்னா அந்த நேரம் போகிறதே தெரியாது. கரெக்டாக உக்காரலாம் அப்படின்னு நினைக்கும் போது என் மாமன் எந்திரிச்சு வந்த அப்படியே எந்திரிச்சு வந்ததுமே கூட சோறு சாப்பிட முடியாது. அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். எந்திரிக்கும் போது தலை வலிக்குது, ஒரு மாதிரி இருக்குது, இப்படியே தான் சொல்லிகிட்டு இருப்பா. அப்படி என்ன தான் தூங்கினாலும் நம்ம அந்த நைட்டில் தூங்குற மாதிரி இருக்காது. பகலில் தூங்கிட்டு அவங்க நைட் வேலை பார்க்குறதுனால எந்திரிக்கும் போதெல்லாம் தலைவலி தலைவலி தான். அதுக்காக எந்திரிச்சதுமே சோறு வந்து போட முடியாது, சாப்பிடவும் லேட் ஆகிடும். எந்திரிச்சு பல் விளக்கிட்டு குளிச்சுட்டு, இல்லை பல் விளக்கிட்டாவது சாப்பிட்ணுன்னா கூட அதுக்கு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு உக்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட உட்காருவாங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன், டீ வச்சு கொடுத்துருவேன். டீ தான் ரொம்ப பிரியம். அந்த தலைவலிக்கு டீ குடித்தா நல்லாயிருக்குன்ட்டு உடனே நான் வந்து டீ வச்சு கொடுத்துருவேன். அது குடிச்சிட்டு அப்புறமே பல் விளக்கிட்டு சாப்பிடும்போது சரியாக போயிடும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை ரெண்டு வேளை தான். அப்புறம் இப்படி இருக்கும்போது நான் யாருக்கு சோறாக்கணுங்கிற மாதிரி எதுவுமே எனக்கு செய்கிறதுக்கு ஒரு ஈடுபாடே வராது. காய்கறிலாம் வாங்கி வச்சுருப்பேன். அதுவும் பார்த்திங்கன்னா எல்லாம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடும். அதனால் பார்த்து பார்த்து ஆரம்பத்துலலாம் ரொம்ப இதாக வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு வேஸ்ட் பண்ணிவிடுவேன். இதனால தான் காய்கறிலாம் வேஸ்ட் ஆகும். அதனால் வந்து கரெக்டாக இப்போல்லாம் வாங்கி கரெக்டாக செஞ்சுறது. நேரம் தான் எந்திரிக்கிறாங்க. அப்படி இப்போல்லாம் ஜாஸ்தி ஒரு ஹெல்த்து ட்ரிங்க்கு இந்த மாதிரிலாம் இப்போ பார்த்து பார்த்து செய்யும்போது கொஞ்சம் பரவாயில்ல உடம்பெல்லாம். இந்த இது மாதிரி உங்கள் வீட்லேயும் யாரெல்லாம் நைட் ஷிஃப்ட்டு வேலை பார்க்குறவங்க இல்லை வெளியூரில் தான் பசங்க தங்கி வேலை பார்த்துட்டு வாரம் ஒரு நாளுன்ட்டு வருவாங்க. நீங்களும் எந்த மாதிரி கஷ்டப்படுறீங்க, எந்த மாதிரி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறீங்கங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய ரொட்டீன் இப்படி தான் தினமும் போகுது. இதனால தான் வீட்டில் வந்து நான் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். பையன் வந்து எப்போவும் நைட் ஷிஃப்ட்டு முடிச்சு தூங்குறதுனால என் வேலையை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் ஈவினிங் தான் எங்களுக்கு வேலையே ஸ்டார்ட் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.